Hello friends, welcome to Tamil Agro Tech. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த நவரைப்பட்டத்தில், அதாவது கார்த்திகை மாதத்தில் நாற்றங்காலில் வரக்கூடிய பாதிப்புகள், அதாவது என்னென்ன நோய்கள் வரும், என்னென்ன பூச்சிகள் வரும் மற்றும் என்னென்ன களைகள் வரும், இதற்கெல்லாம் என்ன மருந்துகள் கொடுக்கலாம், இதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நவரைப்பட்டத்தில், அதாவது இந்த பனிக்காலத்தில் நெல் நாற்றங்காலில் வரக்கூடிய பாதிப்புகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நவரைப்பட்டம் என்பது கார்த்திகை மார்கழி மாதங்களில் பொதுவாக நவம்பர் டிசம்பரில் தொடங்குகிறது. இந்த காலகட்டத்தில் குறைந்த வெப்பநிலை மற்றும் அதிக ஈரப்பதம் மற்றும் அதிக பனிப்பொழிவு காரணமாக நெல் நாற்றங்காலில் பூச்சிகள் மற்றும் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம். சரியான மேலாண்மை முறைகளை பின்பற்றி பயிரை பாதுகாப்பது நல்லது. பனிக்காலங்களில் நெல் விதைத்த பத்து நாட்களிலேயே நோய் மற்றும் பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன் என்னென்ன நோய்கள் வரும்னு பார்க்கலாம். பனிக்காலத்தில் நெல்லில் வரக்கூடிய அதிகப்படியான நோயின்னு பார்த்தோம்னா முக்கியமாக பிளாஸ்ட்னு சொல்லக்கூடிய குலை நோய் தான் வரும். அடுத்து பாக்டீரியல் லீஃப் பிளைட்டுன்னு சொல்லக்கூடிய பாக்டீரிய இலைக்கருகல் நோய், ப்ரௌன் லீஃப் ஸ்பாட்டுன்னு சொல்லக்கூடிய செம்புலி நோய் போன்ற நோய்கள் வரலாம். பூச்சிகள்னு பார்த்தோம்னா த்ரிப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இலைப்பேன், தத்து பூச்சிகள், இலைப்புழு மற்றும் குருத்துப்புழுக்கள் வரும். களைகள்னு பார்த்தோம்னா வருசனாம்பல், கிழங்கு கோரை மற்றும் குதிரைவாலி போன்ற களைகள் வரும். இப்போ பார்த்துட்டு இருக்கிற நாற்றங்கள் பார்த்தீங்கன்னா இதோட ரகம் கோ ஐம்பத்தி ஒன்று, பதினேழு பதினெட்டு ஏக்கர் நிலத்துக்கு தேவையான மொத்தம் முப்பது சிப்பம் எழுபது சென்ட் பரப்பளவில் விட்டுருக்கு. இன்னியோட பன்னெண்டு நாள் ஆகுது. இந்த நாற்றங்காலில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட்னு சொல்லக்கூடிய குலை நோய் அதிகமாக பரவி இருக்கு. இலைப்பேன், தத்துப்பூச்சி, இலைப்புழு மற்றும் குருத்துப்புழு, அடுத்து கிழங்கு குறைகள் அதிகமாக இருக்குது. இதை எப்படி நம்ம கண்ட்ரோல் பண்ணனா அதற்கு என்ன மருந்து ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்க்கலாம். பதினைந்து முதல் இருபது நாளுக்குள் நோய் மருந்து மற்றும் பூச்சி மருந்தை ஸ்ப்ரே பண்ணலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மோனோக்ரோட்டோஃபாஸ் முப்பத்தஞ்சு முதல் நாற்பது மில்லி மற்றும் சாஃப்னு சொல்லக்கூடிய கார்பன் டைசிம் பன்னெண்டு பர்சன்டேஜ், மேன்கோசப் அறுபத்தி மூணு பர்சன்டேஜ் இந்த மருந்தை முப்பத்தஞ்சு முதல் நாற்பது gram, thiamethoxam twenty five percentage இருபது கிராம் இந்த மூன்று மருந்துகளை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்து ப்ரோஃபெனோஃபாஸ் நாற்பது percentage plus cypermethrin four percentage முப்பத்தஞ்சு முதல் நாற்பது மில்லி மற்றும் கஸ்டோடியான்னு சொல்லக்கூடிய அசாக்சிஸ்ட்ரோபின் பதினோரு பர்சன்டேஜ் ப்ளஸ் டெபுகோனசோல் பதினெட்டு புள்ளி மூணு பர்சன்டேஜ் இருபத்தஞ்சு முதல் முப்பது மில்லி மற்றும் தயாமெத்தாக்சம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருபது கிராம் இந்த மூன்று மருந்துகளை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அடுத்து கொரஜன் சொல்லக்கூடிய குளோரன்ட்ரனிலிப்ரோல் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ஐந்து முதல் ஆறு மில்லி மற்றும் அமிஸ்டர் டாப்புன்னு சொல்லக்கூடிய அசாக்சிஸ்ட்ரோபின் பதினெட்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் ப்ளஸ் டிஃபனோகோனசோல் பதினொன்று புள்ளி நாலு பர்சன்டேஜ் இருபத்தைந்து மில்லி, இமிடாக்ளோப்ரேட் பதினேழு புள்ளி எட்டு பர்சன்டேஜ் பதினைந்து முதல் இருபது மில்லி இந்த மூன்று மருந்துகளை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்போ சொன்ன மூன்று காம்பினேஷனில் ஏதாவது ஒரு காம்பினேஷனை பண்ணலாம். இப்படி ஸ்ப்ரே பண்ணுறதுனால நாற்றுல வரக்கூடிய குலை நோய், இலைக்கருகல் நோய், இலைப்பீன், தத்துப்பூச்சி, இலைப்புழு மற்றும் குருத்துப்புழுக்கள் போன்றவை கட்டுப்படுத்தலாம்.
அடுத்து நாற்றங்காலில் களைகள் இருந்தால் களைக்கொல்லியை எப்போ பயன்படுத்தலாம்னா, பூச்சி மருந்துகள் ஸ்ப்ரே பண்ண ரெண்டு நாட் ரெண்டு அல்லது மூன்று நாட்கள் கழித்து நாமினி கோல்டன் சொல்லக்கூடிய பிஸ்பிரி பேக் சோரியம் பதினஞ்சு மில்லி மற்றும் கெம்பான் சொல்லக்கூடிய பைரசோசல்ஃபியூரன் எழுபது பர்சன்டேஜ் இந்த மருந்தை ரெண்டு புள்ளி அஞ்சு கிராம் என்ற அளவில் இந்த மருந்துகளை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணலாம். இப்படி பண்ணுறதுனால நாற்றங்காலில் வரக்கூடிய களைகளை கட்டுப்படுத்தலாம். பன்னெண்டு நாள்ல இருந்து பதினைந்து நாளுக்குள்ள உரம் போடும்போது கார்போஃபியூரான் த்ரீ பர்சன்டேஜ் இந்த மருந்தை கலந்து போடுறதுனாலையும் தத்துப்பூச்சி, இலைப்பூச்சி மற்றும் குருத்துப்புழுக்கள் போன்றவை கட்டுப்படுத்தலாம். நெல் நாற்றங்கால் வயலில் குளிர், காவை பனி, அதிக ஈரப்பதம் காரணமாக நோய்களும் பூச்சிகளும் வேகமாக தாக்கும். இதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் மற்றும் மேலாண்மை முழுமையாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you, bye.